மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்திங்கன்னா சூப்பரான உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு காலை உணவு தான் இது. பார்த்திங்கன்னா காலை நேரத்தில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குடிச்சிட்டு வேலை இருக்கிற நேரத்தில் குடிச்சிட்டு டக்குன்னு கிளம்பி போயிடுவாங்க. உளுந்தங்கஞ்சி இது எலும்புகளுக்கும் ரொம்ப நல்லது. இது மாதிரி செஞ்சு கொடுங்க வீட்டில். வாங்க நம்ம இப்போ இது வந்து எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி. இந்த பவுடரை நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு கூட காலை நேரத்தில் எடுத்து போட்டு டக்குன்னு பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து கூட நீங்கள் அனுப்பலாம். ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரிலாம் டக்குன்னு செஞ்சு கொடுத்து ஆற வச்சு குடிச்சிட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி இது. வாங்க நம்ம இப்போ இது எப்படி செய்யலாங்கிறத போய் பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உளுந்து கஞ்சி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா உளுந்து வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். அரிசி வந்து 1/4 டம்ளர், ரொம்ப சேர்க்கக்கூடாது அரிசி, 1/4 டம்ளர் சேர்த்திங்கன்னா போதும். இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு உளுந்து வந்து உங்களுக்கு கருப்பு உளுந்து இருந்தால் எடுத்துக்கங்க, அது இன்னும் ரொம்ப நல்லது. என்கிட்ட கருப்பு உளுந்து இல்லை, அதனால் வெள்ளை உளுந்தில் தான் இன்றைக்கி வந்து உளுந்தங்கஞ்சி செய்ய போகிறேன். வாங்க இதை இப்போ நம்ம வந்து வறுத்துடலாம். ஒரு அடுப்பில் வந்து கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அந்த கடாய் வந்து நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து உளுந்தை சேர்த்துக்கலாம். உளுந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. ஒரு டம்ளரையும் ஒன்றா கலந்தோம்னா, ஒன்றா போட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒழுங்காக வறுபடாது. அதனால் ஒரு அரை டம்ளரை ஃபஸ்ட்டு போட்டுக்கிட்டு அப்புறம் ஒரு அரை டம்ளரை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வறுக்கணும். நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு நல்லா அந்த வாசனை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா ஸ்மெல்லு கிடைக்கும். அந்த டைமில் தான் நம்ம வந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றணும். இதை நல்லா நான் வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம உளுந்து வறுக்கையில் பார்த்திங்கன்னா கைவிடாமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து உளுந்து வந்து டக்குன்னு கருகிடும் கீழே. அதனால் நல்லா அந்த மாதிரி வறுத்துக்குங்க. நம்மளுக்கு நம்ம ஃபஸ்ட் டைம் நல்லா வறுத்துக்கிட்டேன், வறுத்து கொட்டி வச்சுட்டேன். இது ரெண்டாவது பாதி, இதையும் நல்லா வந்து பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதையும் நம்ம வந்து அந்த தட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ வந்து அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து அரிசி நல்லா பொரியணும். அரிசி நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா இது வந்து பொரிய வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். நம்மளுக்கு பாருங்கள், அரிசியும் வந்து சூப்பராக வந்து பொரிஞ்சிருச்சு. நல்லா புகை வருது பாருங்கள். இந்த டைமில் இதையும் இந்த தட்டுக்கே சேர்த்துக்கலாம்.
இதையும் அதே தட்டிலேயே சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுக்கலாம். இதை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்சிக்கிட்டு நம்ம கஞ்சி செய்ய வேண்டியது தான். இது இப்போ கொஞ்சம் நேரம் ஆறட்டும். வறுத்த பொருளெல்லாம் நான் வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ அது கூட நான் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் வாசனை எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பிடிக்காது, அதனால் வந்து ரொம்ப சேர்க்கலை. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிச்சிச்சின்னா கூட ஒன்று சேர்த்துக்குங்க. நான் இப்போ ரெண்டே ரெண்டு அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா பார்த்திங்கன்னா பவுட்ரு பதத்துக்கு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா இதை வந்து மிக்சி ஜாரில் வச்சு நல்லா அரைச்சிக்கிட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இதை நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது அரைச்சி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போ தேவையோ அப்போ வந்து நீங்கள் வந்து அதை போட்டு கஞ்சி மாதிரி வச்சு பெண் பிள்ளைகளுக்கு வந்து இது ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து கஞ்சியை ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு பாத்திரத்தில் அந்த பவுட்ரை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியாகவே ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாகவே வச்சுக்கிட்டேன். இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு நம்ம அடுப்பில் வச்சுக்கிட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா டக்குன்னு உட்காந்து கீழே அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம வந்து இது கெட்டி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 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 நல்லா நம்ம கஞ்சி பதத்துக்கு இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் நல்லா வேக வச்சுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கஞ்சி பாருங்கள், நம்மளுக்கு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த பாத்திரம் ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ கம்மியாக நம்ம போட்டு பண்ணோன்னா இப்போ இந்த பாத்திரம் ஃபுல்லாக வந்துருச்சு. நல்லா வேக வேக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறையா வந்துட்டுருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பெரிய பாத்திரமே வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வீட்டில் 4 பேர்த்துக்கு பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து குடிக்கும் போது நல்லாயிருக்கும். ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா செம்ம வாசனையாக இருக்குது. வேகும் போதே நம்மளுக்கு வந்து வாசனையும் நல்லாயிருக்கும். அதனால் இது குடிக்கிறதுக்கும் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நல்லாயிருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து இடித்து வச்சுருக்கேன். அதை வந்து அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட நம்ம தேங்காய் பூவும் சேர்த்துருக்கோம். அதனால் யாரும் வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. 1க்கு 2 டம்ளர் கூட வாங்கி குடிப்பாங்க. இது வெல்லமும் இந்த தேங்காய் பூவும் போட்டதுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும். நம்ம போட்ட வெல்லம் வந்து நல்லா கரையணும். கரைஞ்சி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
வெல்லம் தேங்காய் பூ சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு நம்மளுக்கு. இது பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து வீட்டில் எல்லாருமே காலை நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குடிச்சிட்டு போகலாம். எலும்புகளுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங் இது. பெண் பிள்ளைகளுக்கு இன்னும் ரொம்ப நல்லது. இதேமாரி வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள அந்த பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.